கோவை மாநகர ஊர்காவல் படை ஆள்சேர்ப்பு முகாம். கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் உத்தரவின்படி கோவை காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் இன்று காலை ஏழு மணியளவில் கோவை மாநகர ஊர்காவல் படைக்கு ஆள் சேர்க்கும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆர்வமுடன் கலந்து கொண்ட நாற்பத்தி மூன்று ஆண்களும் பத்து பெண்களுமாக மொத்தம் ஐம்பத்தி மூன்று பேர் கலந்து கொண்டனர். முகாமில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு, உயரம் மற்றும் எடை அளவீடு ஆகியன மேற்கொள்ளப்பட்டன. தொடர்ந்து தகுதி வாய்ந்த நபர்களுக்கு ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. இந்த ஆள் சேர்ப்பு முகாம் ஆயுதப்படை காவல் உதவி ஆணையாளர் நாகராஜன் மேற்பார்வையில் நடைபெற்றது. ஊர்காவல் படை பிரதே பிரதேச தளபதி விக்னேஸ்வர் முகாம் ஏற்பாடுகளை முன்னின்று நடத்தினார். கோவை மாநகர ஊர்காவல் படையில் சேருவதற்கு இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் மிகுந்த ஆர்வம் காட்டினர். தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் மாநகர காவல் துறையினருடன் இணைந்து பொதுமக்களின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆ, பாருங்க பாரு பாரு பாருங்க.
ஐயா.
போதும்.
கீழே.
ஆ.
One fifty eight point two.
நீங்கள் பக்கத்தில் உமன் நிற்கணும், உமன் நிற்கணும், உமன் நிற்கணும்.
இங்கப்பா நண்பர்கள் தனித்தனியாக கூப்பிடுவாங்க, வா உள்ள.
ஆ, okay okay okay.
Madam.
ஆ.
ஷூங்க. ஐயா.
மூச்சு இறக்குங்க.
ரிலாக்ஸ் ஆகுங்க.
ரிலாக்ஸ்.
நல்லா.
சரி வா. சரி விடு விடு, விடு, எடுத்துல எடுத்துல விடு. எடுங்க, வேணா கட் பண்ணி போடுங்க.
மூச்சு இழுங்க.
இங்கே பேர் இளைஞரி.
உங்க பேர் என்னங்க? உங்க பேர் ஆர்த்தி. ஆர்த்தி. அங்க எடுத்துட்டு போய் தம்பி.
அவரு வேணாவா? நம்ம கன்சம் வேணாவா?
சரி சார், சார் சார்
ஆ ஆச்சு. நீனா?
டவுன் டவுன்.
அண்ணா காப்பி ரெண்டு பேர் இந்த
நீங்கள் சாப்பிட சொல்லுங்க.
One six zero sir.
Certificate கொடுங்கன்னு கேளுங்க.
மேடம் உள்ளே போங்க சார்.
சின்ன கீழே ஸ்ட்ரைட்டா பாருங்க. சின்ன கீழே இருக்கு. இப்போ நிமிர்ந்துட்டீங்களா? கீழே நீ பின்னாடி திரும்பினாக்கா சின்ன கீழே இருக்கும், கீழே இருக்கும்.
ஆ போதுமா போதுமா. One six zero.
Kavitha one six zero. Sugar
Sir one sixty nine போதுமா.
One sixty nine. வெயிட்டுங்க
வெயிட் அதில்
ஃபிஃப்டி ஃபோருங்களா?
சைடில் எழுதிருந்தேங்க சார்.
சின்ன கீழே இருக்கு, சின்ன கீழே இருக்கு.
சின்ன கீழே இருக்கு. ஸ்ட்ரைட்டா பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க.
நேரம் இல்லைம்மா, நேரம் இல்லை.
பா, நல்லா நில்ல. உன்னை சேர்த்து வை, கால் பின்னாடி சேர்த்து வை, கால் பின்னாடி சேர்த்து வை.
நல்லா.
One forty nine.
Aadhaar எனக்கு மாற்றி ஆமாம், ஒத்துக்கிறேன். கொண்டாங்க.